வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது தினந்தோறும் மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்ற அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் பதினெட்டு ஆறு ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள் நாலு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷம் என்னவென்றால், இன்றைய தினம் சுக்லபக்ஷ வளைபிறை பிரதோஷம், சனி பிரதோஷம். ரொம்பவும் விசேஷமான பிரதோஷம் சனி பிரதோஷம். அதனால் இந்த பிரதோஷ நன்னாளில் நம்ம எல்லாரும் விரதம் இருந்து மாலை வேளையில், அதாவது பிரதோஷ வேளையில் நான்கு மணி முதல் ஆறரை மணி வரை இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் நமது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அங்கு ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான் சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரர் பிரதோஷ நாயகருக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகங்கள் ஆராதனைகளில் கலந்து கொண்டு நம்மால் முடிந்தவரை அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரருக்கு வில்வ மாலையும் தாமரைப்பூ மாலையையும் சாற்றி அவர்களுடைய திருப்பாதங்களை சாட்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாத் ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சனிக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி பாத்திரபத மாதம் புரட்டாசி மாதம் பதினெட்டு ஆறு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி அக்டோபர் மாதம் நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. காலையில் சூரிய பகவான் ஆகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது ஆறு மணி ஐந்து நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே. ருது வருஷ ருத்தௌ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் சுக்லபட்சமாக வளர்பிறையாகவும் கிருஷ்ணபட்சமாக தேய்பிரையாகவும் இருக்கக்கூடிய மாசமானது ஆஸ்வீஜ மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது துவாதசியாம் துவாதசி திதி இருபத்தி ஓரு நாழிகை இருபது வினாடி பிற்பகல் இரண்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை. அதன் பிறகு திரையோதசியாம் திரையோதசி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது திதித்வயம். இந்த திதித்வயம் பற்றி நமது சேனலிலே விஸ்வாவசு வருஷம் திதித்வயம் என்கின்ற தலைப்பிலே இந்த மாதத்துக்கு உண்டான பதிவினை பதிவிட்டிருக்கின்றோம். அதை சென்று அனைவரும் பார்க்க பார்த்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த சிரார்த்த திதியானது திதித்வயம். திதித்வயம்னாக்கா துவாதசியாம் துவாதசி திதி மற்றும் திரையோதசியாம் திரையோதசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது ஆஸ்வீச மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை திதித்வயம். திதித்வயம்னாக்க துவாதசியாம் துவாதசி திதி மற்றும் திரையோதசியாம் திரையோதசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஐப்பசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துவாதசி மற்றும் திரையோதசி திதி ஆகிய இவ்விரு திதிகளில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் இவ்விரு திதிகளில் இறந்தவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்று தான் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஏதோ புரட்டாசி மாதம் தானே, நீங்கள் என்ன ஐப்பசி மாதத்தில் இருந்த வாழ்க்கை இப்பயே பண்ண சொல்கிறீர்கள் அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வரும். நியாயமான சந்தேகம்தான். ஆனால் வேத தர்ம சாஸ்திரத்தில் சிரார்த்த திதியை மட்டும் எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்றால், ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்று மறுதினமானது மறு தமிழ் மாதம் ஆரம்பிக்கிறது. அதை மையமாக வைத்துத்தான் அனைவரும் சிரார்த்த திதியை கடைபிடிக்க வேண்டும். சிரார்த்த திதிக்கு மட்டும்தான் அந்த மறுமாதம் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் தங்களுக்கு விளக்கமாக நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசனமானது ஸ்திரவாசரே, கிழமை சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது சிரவிஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், மூன்று நாழிகை பதினாறு வினாடி, காலை ஏழு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு சதபிஷக் நட்சத்திரம், சதயம் நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே, பூலோகம் முழுவதும் சதபிஷக் நட்சத்திரம், சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த, அதாவது புரட்டாசி மாதத்தில் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை இன்று தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை ஏழு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பிறகு நாள் முழுவதும் அமிர்த யோகம். இன்றைய விசேஷம் சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதோஷம், சனி பிரதோஷ விரதம். புரட்டாசி மாதம் மூன்றாவது சனிக்கிழமை. இந்த மூன்றாவது சனிக்கிழமையை பற்றி விளக்கமாக போட்டிருக்கோம். புரட்டாசி மாத சனிக்கிழமை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்கின்ற தலைப்பிலே அதை சென்று பார்த்து அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொள்ளுங்கள். கோத்வாதசி, கோத்வாதசின்னாக்கா இன்றைக்கி வந்து பசுமாடு தானம் பண்ணுறது அவ்வளவு விசேஷம், அவ்வளவு விசேஷம்னு சொல்லியிருக்கு இன்றைக்கி. ஏன்னா பசுமாட்டை கொண்டு போய் அவுத்திக்கீரை இல்லைன்னா வாழைப்பழம் இதெல்லாம் வாங்கி கொடுத்தாக்க நம்மளுடைய பாபங்கள்லாம் இந்த முப்பத்து முக்கோடி தேவர்களும் நம்மள்ட்ட வந்து கழிக்கிறாளாம். இன்றைய ராகு காலமானது காலை ஒன்பது மணி ஐந்து நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் ஒரு மணி முப்பத்தைந்து நிமிடம் முதல் மூன்று மணி ஐந்து நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஆறு மணி ஐந்து நிமிடம் முதல் ஏழு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஏழு மணி ஐந்து நிமிடம் முதல் எட்டு மணி ஐந்து நிமிடம் வரை குருஹோரை.
காலை பத்து மணி ஐந்து நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி ஐந்து நிமிடம் வரை சுக்கிரன் புதன் சந்திரன் ஓரைகள். சூலமானது கிழக்கு. பரிகாரமானது தயிர். இன்றைய சந்திராசிரமம் புஷ்ய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஏழு மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி பதினேழு நிமிடம் வரை சந்திராசிரமம். புஷ்ய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் ஒரு மணி பதினேழு நிமிடம் முதல் இரவு ஏழு மணி பதினோரு நிமிடம் வரை சந்திராசிரமம். புஷ்ய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஏழு மணி பதினோரு நிமிடம் முதல் ஒரு மணி ஐந்து நிமிடம் வரை சந்திராசிரமம். புஷ்ய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு ஒரு மணி ஐந்து நிமிடம் முதல் ஞாயிற்றுக்கிழமை என்ற காலை ஆறு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.